அனைவருக்கும் வணக்கம் ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் அகில இந்திய கோவில் பூசாரிகள் முன்னேற்ற சங்கம் இந்த அகில இந்திய கோவில் பூசாரிகள் முன்னேற்ற சங்கம் எதற்காக துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கிராம கோவில்களில் பூஜை செய்யக்கூடிய பூசாரிகள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பர்மண்ட் ரெக்கார்டு கிடையாது ஏதோ கோவிலில் பூஜை பண்ணுவாங்க மாதம் மாதம் பண்ணுவாங்க வாரம் வாரம் செய்வாங்க அவங்களுக்கு சம்பளம் ஊதியம் எதுவும் கிடையாது ரெண்டாவது வந்து அவங்களுடைய உரிமைகளை சில காலகட்டங்களில் பறிக்கப்படும் அதனால் பூசாரிகளுடைய உரிமைகளை எவ்விதத்திலும் பாதிக்காத வகையில் பாதுகாத்து கொடுக்கக்கூடிய இந்த அகில இந்திய கோவில் பூசாரிகள் முன்னேற்ற சங்கம் இதை வந்து முழுமையாக வழிநடத்தும் எந்த இடத்துலையும் பூசாரிகள் உரிமை பறிக்கப்படாமல் பாதுகாக்க அப்படி பாதிக்கப்பட்டால் பாதிப்பை நீக்கி இதை அகில இந்திய கிராமக்கோவில் பூசாரிகள் முன்னேற்ற சங்கம் அதுக்காக தான் இந்த முன்னேற்ற சங்கம் கிராமங்களில் உள்ள கோவில்களில் இருக்கக்கூடிய பூசாரிகளுக்குனே ஒரு சிறப்பு வாய்ந்த இயக்கமாக இது இயங்கிறதுக்காக தயார் நிலையில் உள்ளது அதனால் இந்த அகில இந்திய கிராம கோவில் பூசாரிகள் நலச்சங்கத்தை வழிநடத்துவதற்காக மாநில தலைவர் ஜமீன் மணிவேல் அவர்களும் மாநில செயலாளர் பி ராஜேந்திரன் அவர்களும் இதை முன்னின்று இந்த அகில இந்திய கோவில் பூசேரியல் முன்னேற்ற சங்கத்தை இருக்கிறாங்க இதை அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த சீரும் சிறப்பும் வாய்ந்த ஒரு அற்புதமான இந்த இயக்கத்தை வழிநடத்த அவங்களுக்கு கூடுதுணையாக பலமாக நாம் அனைவரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அப்படியே அதனுடைய அந்தனுடைய இயக்கத்தினுடைய பொருள் என்ன எதற்காக இந்த இயக்கம் நடக்க இருக்கிறது அப்படின்றது இந்த கூட்டத்தில் வழியாக இந்த கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டால் நமக்கு தெளிவாக தெரியும் அகில இந்திய கிராம கோவில் பூசாரிகள் முன்னேற்ற சங்கத்தை இந்த நாமக்கல் மாவட்ட மாநாடு நடக்கிறதுக்கிறது இந்த மாவட்ட மாநாடு நாள் வந்து வந்து ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை இந்த கூட்டமானது நடக்க இடம் பார்த்திங்கன்னா கபின் கிசோ திருமண மண்டபத்தில் இந்த நாமக்கல் மாவட்ட மாநாடு நடக்கிறது இந்த மாவட்ட மாநாடுக்கு அனைத்து பூசாரிகள் உறவுகளும் அனைத்து சொந்தங்களும் அவங்கவுங்களுடைய சொந்த மங்களந்தங்களோடு இந்த கூட்டத்தை வந்து சிறப்பித்து கொடுக்க வேண்டுமாய் நமது மாநில தலைவர் ஜமீன் மணிவேலும் பி ராஜேந்திரன் மாநில செயலாளர் அவர்களுடைய அழைப்புக்கு இணங்கி அனைவரும் வந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொடுக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி வணக்கம் மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம்